இது ஏதாவது ஒரு என்னங்க அது கொடுமை. எங்க விலங்கு வேட்டையாடி போய் ஒரு குரங்கை பிடிச்சிருதுங்க. அது தூக்கும் போது தெரியுது வயிற்றுல இருந்து குழந்தை விழுந்தோடனே குரங்கை சாப்பிட்றதை விட்டுட்டு குட்டியை தூக்கிட்டு போய் காப்பாத்துதுங்க. அந்த மனநிலை கூட நமக்கு இல்லைன்னா இது என்ன என்ன சமூகமான மானுடம் பேசுவோம், நாங்க அது பேசுவோம். உன் சமூக நீதியிலே குப்பையை போட்டு மூட எங்க ஆத்தால உட்கார்ந்துருக்கான அவன் தான்டா சமூக நீதியின் காவல், அவன் தான்டா இந்த சமூகம் நாரி போகாம காப்பாத்திட்டு இருக்கான் அவன் தான். உட்கார்ந்து போடுறவன்லாம் பொம்பளை. பெண்ணிய உரிமை பேசுன, பெண்களுக்கான விடுதலை பேசுன, எங்க பேசுன? அவ கையில இருக்க விளக்க மாதிரிதான் உன் சமூக நீதி. ஏதாவது பேசிட்டு இருக்கிறது.
முதல்வர் ஜெர்மன் சுற்றுப்பயணம் போறாரு.
அது நல்ல நல்ல நாடு தான். அங்க போய் சுத்தி பார்த்து வரட்டும். சுத்தி பார்க்கறதுல அந்த நாடு சாலை எப்படி போடுது, பராமரிக்குது, அந்த நாடு பாலங்களை எப்படி கட்டுது, அந்த நாட்டுல இரு பக்கம் போகும்போது ஆடு மாடுகள் எவ்வளவு மேய்ச்சல் நிலங்களை மேயுது. நான் போயிருக்கேன்ல, அங்க போகணும். அங்க மின் மின் கட்டமைப்பு எப்படி இருக்குது, அங்க நீர் நீர் மேலாண்மை எப்படி இருக்குது, இதை தாங்க கவனிக்கணும். போய் உட்காந்துக்கிட்டு முதலீட்டாளர்களை கொண்டு வர்றோம் முதலீட்டாளர்களை கொண்டு வர்றோம்னு அது பேசிட்டு இருக்க. இதானே சிங்கப்பூர், சிங்கார சிங்கப்பூராக சென்னையை மாற்றுவோம். சிங்கப்பூர்காரன் பூரா தீ கேட்டுச்சுன்னா தீ குளிச்சு போடுவான். எவ்வளவு கேவலப்படுத்துறாப்புல நம்மள. அது என்ன வேற
இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல மக்கள் மறந்து
ஏ தம்பி, தேர்தலை விடுங்க தம்பி. அதான் நீங்க எல்லாருமே செய்யற தவறு. இந்த வாக்கு வாக்கை வாக்கை பற்றி கவலைப்படுகிற ஒருவன் மக்களின் வாழ்க்கை பற்றி சிந்திக்க மாட்டான். ஓட்டையே குறி வச்சு வேலை செய்கிறவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். சாதி மதம் கடவுளை பற்றி சாமியை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திப்பவன் மக்களை பற்றி கவலைப்படுவன் சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க அவனுக்கு நேரமும் இருக்காது, தேவையும் இருக்காது. நீங்க சொல்றது தேர்தலில் பிரதிபலிக்குமா நினைச்சா அதான் தேர்தல் அரசியல். வாக்கு செலுத்துறாங்க செலுத்தல, இது நம் பிறவி கடமைன்னு மக்களுக்காக வேலை செய்யறது மக்கள் அரசியல். இப்ப நீங்க எந்த அரசியலை செய்யறது?
உங்களோட கடமை அப்போ போய் மக்களிடம் சேரல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு சேராமையா தம்பி முப்பத்தாறு லட்சம் பேர் போட்டு ஒரு எளிய மகன் தம்பி, இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு நான் எவ்வளவு செலவழிச்சிருப்பேன்னு நினைக்கிறீங்க?
செய்யற
ஓ, மற்ற கட்சிகள் எவ்வளவு செலவழிச்சிருக்குன்னு சொல்லு. நீங்க அண்ணனும் தம்பியம்மா பேசுவோம், ஊடகத்தை விடுங்க. ஒரு முப்பத்தி நாலு கோடி நாற்பது கோடி ஐம்பது கோடியா செலவழிச்சிருப்பாங்கல்ல. நான் மொத்தமாவே மூணு கோடி தான் செலவழிச்சிருக்கேன் தம்பி. முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு போட்டு மூணாவது பெரிய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தனியா நின்று ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்டது ஐயா விஜயகாந்துக்கு அப்புறம் நான், அவர் நானும் ஒன்றும் இல்லை. அவர் நாற்பது வருஷம் நாற்பது நடிச்சு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞன் அங்கீகரிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் ஒரு எளிய மகன் எனக்கு என் வேட்பாளர் யாருன்னு தெரியாது. நான் ஆறு தேர்தலாக ஒரு சின்னத்துல போட்டிட்டு அதை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒன்றை கொடுத்தேன். அதுல நாலு பொத்தானை வச்சு அது போய் பார்த்தேன்.
தேர்தல் கமிஷன் தான் தோத்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, நீ என்ன ஜனநாயகம் வச்சிருக்க? நான் உங்ககிட்ட கேட்கிறேன்னு, எழுபத்தஞ்சு வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம், அறுபது வருஷம் ஒரு கட்சி ஒரே சின்னம். தேசிய மலரது இந்தியாவின் தேசிய மலர் தாமரை, அது ஒரு கட்சிக்கு சின்னம். தேசிய மலருதுன்னு என் மகன் படிச்சுக்கிட்டு இருக்கான். தாமரையை கொண்டு போய் தேசிய மலரை கொண்டு போய் ஒருத்தனுக்கு சின்னமா வச்சா. கை ஐம்பது வருஷமா ஒரு கை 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 கைன்னு ஒரு சின்னம். இந்த சின்னங்கள்ல நேத்திக்கு முத நாள் கொடுக்குறான், நாளைக்கு தேர்தல் எனக்கு ஒரு சின்னத்தை. ஒரு பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் நாங்க ஒன்னா மோதணும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? இதுல சம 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 வாய்ப்பு சம உரிமை, இந்த ஒரு வார்த்தைகளை வேற நீ போட்டுக்கிருவ. ஜனநாயகத்துல சம வாய்ப்பு சம உரிமைன்னு. நீங்க தினம் ஜிம்முக்கு போய் உடம்ப நல்லா வச்சிருப்பீங்க, எனக்கு இடுப்பு கீழே விளங்காது. நானும் நீங்களும் ஒரே கோட்டில் ஓடி ட்ராக்ல ஓடி வெற்றி கோட்டை தொடணும். இதுதான் ஜனநாயகமா நீ வச்சிருக்க ஜனநாயகமா? எடுத்துரு எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசா சின்னத்தை கொடு, மோத சொல்லுவா, வா மோதுவா. வாக்குக்கு பணம் கொடுத்தால் அந்த வேட்பாளர் பத்தாண்டு தேர்தல் நிக்க தடைன்னு சொல்லு. சரியான தேர்தல் ஆணையம் சொல்லு. ஒருத்தனை ஒருத்தனை தூக்கு, எவனா காசு கொடுத்தா சொல்லு. பத்தாண்டு தேர்தல் நிக்க நீ தடையிடானா நல்ல ஜனநாயகம் வந்துடும். இல்லைன்னா பணநாயகம் தான் இருக்கும். என்ன இப்படி ஒரு கேள்விக்கு என்ன தேர்தல் ஆணையம் தவறு பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்கிறீங்களே, நீங்க நினைக்கலையா அப்படி? தம்பி நம்ம நினைச்சாலும் நினைக்கலாலும் உண்மை அதானடா தம்பி. அதுல போய் என்ன பேச சொல்றது சொல்லு. எத்தனை கேள்வி கேட்கிறான்னு ஏதாவது பதில் வச்சிருக்கேன் பத்தியா? ஒன்னும் சொல்லாது. அது வந்து அரசு எந்த நலத்திட்டத்திலையும் உதயசூரியன் சின்னம் இல்லாம வருதா? எந்த நலத்திட்டத்திலையும் அதுக்கு முன்னாடி ரெட்டால சின்னம் இல்லாம வருதா? இப்ப நீ நான் என்ன சின்னத்தை போட்டு கொடுக்கறது, எதுல கொடுக்குறது?
தோக்குறீங்கன்றத ஒரு கணிப்பு வச்சிருப்பீங்களே, அதை வந்து எப்படி மேற்கொள்ள போறீங்க? அதை ஓவர் கம் எப்படி பண்ண போறீங்க?
தம்பி நான் எங்க தோட்டேன்னு நீ சொல்லு. நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினேன், ஒன்னு புள்ளி ஒன்னு, இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. ஆறு மணி நேரம் தே என் வாக்கை நீ என்னல ஒரு புது சின்னத்தை கொடுத்து இந்தியாவை யார் ஆள்றது அப்படி பார். ஐயா மோடியா, அருமை சகோதரர் ராகுலா, இதுதான் போட்டி. ஐயா எடப்பாடி ஒரு தலைமையை வச்சுக்கிட்டாப்புல ஒரு கூட்டணி, ஐயா ஸ்டாலின் ஒரு தலைமையை வச்சுக்கிட்டாரு ஒரு கூட்டணி, தம்பி அண்ணாமலை மோடியை முன்னிறுத்தி ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டாப்புல. நான் ஒத்த மகன், ஒன்றும் கிடையாது. ஆனா இதுல நான் வளர்ந்துருக்கேன்னா இல்லையா? அப்புறம் எட்டு புள்ளி ரெண்டு இந்தியாவை யார் ஆளல, நான் அது இல்லையே, ஆட்டத்திலே இல்லையே. நான் இந்த மண்ணின் மகன், இந்த மண்ணுக்கான மகன். ஆனா என்னைய தேடிருக்கான் இல்லையா? எட்டாவது பெட்டியில இருந்த என் சின்ன முதல் பெட்டியில தாமரை, உதயசூரியன், ரெட்டால கை எல்லாம் இருக்கு. எட்டாவது பெட்டியில இருந்த சின்னத்தை சீமானுக்கு என்னடா சின்னம்னு தேடி இத்தனை பேர் போட்டு என்னை அங்கீகரிக்க வச்சிருக்காங்கன்னா நான் வளர்றேன்னா நான் தோக்குறேன்னு நீ சொல்லாம அந்த வார்த்தையை வளர்ச்சின்னு சொல்லு, எழுச்சின்னு சொல்லு, மாறுதல்னு சொல்லு, தோல்வின்னு சொல்லாது. ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்த ரெண்டு ரெண்டு வந்த கட்சி இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல ஏதாவது சொல்லுங்க. எல்லாம் செத்து போயிரும், கலைஞ்சு ஓடிடுவான். இப்பவே என்ன ஐயோ அவருக்கு குறைஞ்சிரும், அவர் விஜய் வர்றதுனால அவருக்கு குறைஞ்சு போயிரும், அவர் ஒண்ணுமே இல்லாம போயிருவாரு. ஏன் எதுக்கு பயம் காட்டுறான்னு தெரியுமில? ஐயோ அப்படியா, அப்ப கட்சி கலைஞ்சிருமா, அப்ப ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி போயிருவோம். டேய், செத்து சாம்பனாலாம் ஆன ஒழிய நாங்க தனியா தான் போவோம். சும்மா போட்டு அது அது கூட்டணி போயிடும், கூட்டணி போயிடும், அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், போயிட்டு போகுது, போயிட்டு போயிடுது. இந்த ஊடகங்கள் ஏதாவது எனக்கு வாக்கு குறைஞ்சிரும்னு சொன்னது, இந்த தேர்தல் அவருக்கு கூடும், இந்த தேர்தல் அவருக்கு கூடும். தம்பி, ஒரு தொலைக்காட்சி தேர்தல் ஓட்டு பதிவு நாளைக்கு நடக்க போது, நாளை மறுநாள் இன்னைக்கு சொல்லுது அவருக்கு நான் அஞ்சு விழுக்காடு போடுவாங்கன்னு, நாலு விழுக்காடு போடுவாங்கன்னு சொல்லு. அப்புறம் தேர்தல் முடிஞ்சு எக்ஸிட் போல்னு ஒன்று சொல்லுது, இல்லை அஞ்சு விழுக்காங்க போ அஞ்சு விழுக்காடு வருது அவருக்குன்னு சொல்லு. தேர்தலை வாக்கு என்றால் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வருது. என்ன ஒன் நேர்மை கிழிக்கிறீங்க? என்ன பண்றது? நாகரிகங்கிறது விட்டேன், இல்லைன்னா வா கோர்ட்டுக்குன்னா என்ன பண்ணுவேன் நீ? தேவை இது வந்து கருத்தாளர்கள் சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு போகணும். தம்பி, நான் மக்களுக்கானவன், என் வெற்றியின் தோல்வி என் மக்களுக்கானது, அது அவங்க தான் முடிவு பண்ணணும். இப்ப ஜெயிச்சவன் பேசுனதை விட ஜெயிக்காத நான் இப்ப ஜெயிக்கல, தேர்தல் வெற்றி ஜெயிக்கல, நான் பேசுறதை யாராவது இப்ப ஏன் இந்த இந்த சரி இந்த இந்த துப்புரவு பணியாளருக்கு ஏன் வரல? எத்தனை எம்பி எம்எல்ஏ வந்தான்? ஜெயிக்காத நானே என் தங்கச்சி தம்பியில் தானே உட்காந்துருக்கேன், நான் தான் இந்த சாப்பாடை செஞ்சு எடுத்துட்டு ஓடுறேன், நீ வரமாட்ட. இவ்வளவு நேரம் நான் பேசுறேன்ல, ஒரு தலைவரை பேச சொல்லு இவ்வளவு நேரம். ஏன்னா எஜமான் கோவிச்சுப்பான், அப்புறம் தட்டை ஏந்திக்கிட்டு தெரு தெருவாலையணும், எங்க போறது, எந்த வீட்டுல நமக்கு கறிச்சோறு கிடப்பான், எவன் கஞ்சி ஊத்துவான்னு தேடணும், பேச முடியாது. அந்த தனித்துவத்தை இழக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க முன்னோர்கள் செஞ்ச தவறை நான் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மாப்போசியோ, சீப்பா ஆதித்தனாரோ, அண்ணல் தங்கவோ, கியாபி விஸ்வநாதமோ, மறைமலையடிகளோ, எங்க முன்னோர்கள் எனக்கு இப்ப சமகாலத்தில் எங்க எங்க முன்னாடி வந்த எங்க ஐயா மருத்துவர், எங்க அண்ணன் திருமா, எங்க அண்ணன் வைகோ, ஐயா விஜயகாந்த், இவர்கள் செஞ்ச தவறை அவங்களுக்கு பின்னாடி வர வழித்தடத்துல போறேன் நான் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும்.
எனக்கு என்ன அழுத்தம் தம்பி? செயலதுக்கு போட்டு பார்த்தேன், வழக்க போட்டு பார்த்தேன், அவதூற கிளப்பி விட்டு பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், என்னையே ரைடு விட்டேன், நான் ஒன்றும் கலங்கலையே. என்னையே ரைடு நடக்கும், கூட்டணி பேச்சுவார்த்தை வீட்டில் நடக்கும். எப்படி இருக்கு? தௌசண்ட் க்ரோஸ், பார்ட்டிக்கு தௌசண்ட், ஃபேமிலிக்கு தௌசண்ட். காதுலயே ஊத்துறியில தேனை கொஞ்சம் வாயில ஊத்துங்கன்னு போயிட்டாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்னும் கேட்கல, நான் உங்களோட வந்துடுறேன்யா, சேர்ந்து நின்று ஒரு போட்டோ எடுத்துருவோம். அதுக்கப்புறம் போன் அடிச்சா எடுப்பீங்களான்னு கேட்டேன், பதில் இல்லை. ஏ அது விட சு தனிச்சு நிக்கணும், தனித்துவத்தை இழந்துடக்கூடாது. தனிச்சு நின்னாலும் தனித்துவத்தோடு நிக்கணும், நமக்கு அது தேவையில்லை. என்னடா தம்பி முப்பத்தாறு லட்சம் வாங்கினவன் இன்னொரு முப்பத்தாறு லட்சம் கூட ஏறி ஏறிட மாட்டேன்னா என்ன? கடலையே தாண்டிட்டேன், கரை தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல இவ்வளவு நேரம் என்னோட நீங்க இப்படி சுத்தி இத்தனை கருவியில் வச்சு எடுத்தீங்களா?
இருபத்தாறுல நெருங்கும் போது நிக்கிறீல்ல, இருபத்தாறுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேர் கூடி கூடி ரொம்ப நேரம் என்னை பேச விடுவீங்க. எங்க அப்பா மணியரசன் சொல்ற மாதிரி தம்பி பேட்டி கொடுத்தா அது ஒரு பொதுக்கூட்டம் தான். ஆனா இவ்வளவையும் போட்டீங்கன்னா, இதையெல்லாம் போட்டீங்கன்னா நான் என்னைக்கே வென்றிருப்பேன். நீ இந்த தங்கச்சி சொல்ற மாதிரி ரெண்டு ஒரு வரி அப்படி போட்டு, என்னடா தங்கச்சி தமிழ்.